சிவாய நம. நமஸ்காரம். நான் உங்கள் குரு சந்திரா கார்த்திக். இன்றைய பதிவு கோடிகளை குவிக்கும் குலதெய்வம், குலதெய்வ வழிபாடு, ஜோதிட ரகசியம். நமது குரு சந்திரா ஆஸ்ட்ரோ சேனலை பார்ப்பவர்களுக்கு மிக்க நன்றி. மேலும் உங்களுடைய ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஜோதிட ஆன்மீக தகவல்கள் அனைத்து பதிவுகளும் உங்களை வந்தடையும். குலதெய்வம் என்பது இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மனிதனுக்கு தாய் தந்தை முதல் கடவுள் அப்படின்னா அவங்கதான். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை பார்த்து கவலைப்படுறவங்க தாய் தகப்பனார் மட்டுமே தான் இருப்பாங்க. அறிவியல் எவ்வளவுதான் வளர்ந்திருந்தாலும் கலப்படம் இல்லாமல் செயற்கையாக தயாரிக்க முடியாத இரண்டு விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா ரத்தமும் தாய்ப்பாலும் மட்டும்தாங்க. அதை பிறப்பிலேயே கொடுத்து ஒரு குழந்தைக்கு உயிர்காரகத்தை வளர்க்கும் கடவுள் அப்படின்னு சொன்னா அது தாய் மட்டும்தான். அதை பாதுகாக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தகப்பனார் மட்டும்தான். அது போல உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய கணவனை, மனைவியை அனைவரையும் ஒரு சேர குடும்பத்தை காப்பது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வம் மட்டும்தாங்க. உங்களுடைய மூதாதையர்களால் வணங்கப்பட்டு பல ஆண்டுகளாக வழிபாடு பட்ட ஒரு கடவுள் குலதெய்வம்னு சொல்லுவோம். யாரெல்லாம் குலதெய்வ வழிபாடு செய்யலையோ அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள்லாம் அவங்க அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட ரகசியங்களை உங்களுக்கு தெரிவிக்க போற, தெரிஞ்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாட்டை உங்கள் ஜாதகத்தில் பார்க்க லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாதகர், அதிலிருந்து ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அடுத்து ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். ஐந்தாம் பாவகமும் ஒன்பதாம் பாவகமும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பாக்கிய ஸ்தானத்தையும் வைத்துதான் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு நிறைய யோகங்களையும் பாக்கியங்களையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுத்தரும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஒரு ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் இல்ல, கெட்டு போயிருச்சு, இல்ல அதுல ஏதாவது ஒரு தடை இருக்கு அப்படின்னா அந்த மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்காது. அவர் வாழ்ற வாழ்க்கை அது வாழ்க்கையே கிடையாது, நரகமா இருக்கும். எதனால அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் எந்தெந்த விஷயங்களை கொடுக்கிறது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பூர்வ புண்ணியம் என்றது போன ஜென்ம புண்ணியத்தை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அடுத்தது புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். ஒரு மனிதனுக்கு குழந்தை பிறப்பு மிகவும் அவசியம். அவர்களுடைய குடும்பம் வாழையடி வாழையாக வர வேண்டும், வாரிசுகள் வர வேண்டும் என்று பார்க்கும் இடம் ஐந்தாம் பாவகம். அடுத்து நிலையான வேலை, நிரந்தர வருமானம். யாருக்கெல்லாம் பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கோ அவர்களுக்கு எல்லாமே நிலையான வேலை, நிலையான வருமானம் வந்து கொண்டே இருக்கும். மன அமைதி. இந்த நேரத்துல என்ன நினைக்கிறீங்களோ அது வெற்றி அடையணும்னா உங்களுடைய ஐந்தாம் பாவகம் நல்ல நிலையில இருக்கணும். அடுத்து அதிர்ஷ்டம். உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத சொத்து, எதிர்பாராத அனுகூலம், இந்த விஷயங்கள் எல்லாமே பூர்வ புண்ணியம் தான் தரும். வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வர வேண்டும் என்றால் அதுவும் ஐந்தாம் பாவம் தான் தரும். வாழ்க்கையில் புகழ், எவ்வளவோ வேலை செய்யற, எவ்வளவோ கஷ்டப்படுற, என்னை யாருமே புகழ்ந்து பேச மாட்டேங்கிறாங்க, எனக்கு வெற்றி கிடைக்கல, வாழ்க்கையின் உச்ச நிலைமை என்னால போக முடியல, இந்த தன்மையை குறிக்கும் பாவம் ஐந்தாம் பாவம். மன அமைதி, சந்தோஷம், உங்களுடைய எண்ணம். முக்கியமான விஷயம் காதல். ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணையும், பெண்ணாக இருந்தால் ஆணையும் காதலிக்கும் போது அந்த காதல் நமக்கு திருமணத்தில் முடியுமா, அதிர்ஷ்டமாக இருக்குமா? இந்த அனைத்து விஷயங்களுமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில தேவையான விஷயங்கள். அடுத்து பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகம். உங்களுடைய முன்னோர்கள், தகப்பனார், தகப்பனாருடைய தகப்பனார், உங்களுடைய பித்ருக்களுடைய அனுக்கிரகம் பெற வேண்டும், குருவின் ஆசீர்வாதம் பெற வேண்டும், உங்களுக்கு நல்ல குரு அமைய வேண்டும், உங்களுக்கு நல்ல ஆசிரியர் அமைய வேண்டும், இறை வழிபாடு மேல் அதிகம் நாட்டம் இருக்க வேண்டும், தகப்பனாருடைய அனுக்கிரகம் இருக்க வேண்டும், நீங்க படிக்கிற மந்திர உபதேசங்களும் அது பலிக்கணும், நீங்க வேண்ட வேண்டுதலும் நடக்கணும். இது எல்லாமே ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடிய காரணங்கள். நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் இந்த அனைத்து விஷயங்களும் தடைபடுங்க. குழந்தை பிறப்பு தாமதமா ஏற்படும், நிலையான வேலை இருக்காது, படிச்சிருக்காரு ஆனா வேலை கிடைக்க மாட்டேங்குது, ஒரு 6 மாசம் வேலைக்கு போறாரு, ஒரு வருடம் வேலைக்கு போறாரு, அடுத்து நின்னுடுறாரு, அந்த கம்பெனி செட் ஆகல, வேலையில பிரச்சனை, நிம்மதி இல்ல, நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது, திறமை இருந்தும் செயல்படுத்த முடியல, வாழ்க்கையில வெற்றி அடைய முடியல, காதலில் வெற்றி அடைய முடியல, சந்தோஷம் இல்ல, ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் எதுவுமே இல்ல வாழ்க்கையில, ஒரு நல்ல ஒரு ஆசிரியர் அமையல, ஒரு குரு அமையல, உபதேசம் பண்ணி சொல்லித்தர ஒரு பெரிய வீட்டுல ஒரு பெரியவங்களோட ஒத்தாசை இல்ல, கோயிலுக்கு போலாம் நினைச்சாலும் போக முடியல, தடை ஏற்படுது, தகப்பனார் உறவு முறை சரியில்லை, சண்டை சச்சரவு பிரச்சனை, மன அமைதி இல்லாம குடும்பத்துல கஷ்டம், இந்த அனைத்து விஷயங்களுமே பாதிச்சுச்சுன்னா ஒரு மனிதர் அவர் நிம்மதியா வாழ மாட்டார். இது அனைத்துமே குறிக்கக்கூடிய பாவங்கள் ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம். இதை பெற்றுத்தரக்கூடிய கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா குலதெய்வம் அவர்கள் தான் முதன்மையான தெய்வம். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வேண்டக்கூடிய இஷ்ட தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் பாவத்தில் எந்த ஒரு கிரகம் இருக்கிறதோ, ஒரு உதாரணத்துக்கு கேது இருக்காருன்னா அவருக்கு விநாயகர் வழிபாடு மிகுந்த இஷ்டமா இருக்கும். அல்லது செவ்வாய் இருக்காரு அப்படின்னா முருகன் வழிபாடு அவருக்கு இஷ்டமா இருக்கும். இவை எல்லாமே இருந்தாலுமே உங்களுக்கு முதன்மையான தெய்வம், உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா உங்களுக்கு முதல்ல அந்த பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கொடுத்து கடவுள்கிட்டயே முறையிட்டு உங்க குலதெய்வம் உங்களை பாதுகாத்து உங்க குடும்பத்தை நல்வழிப்படுத்தும். அதுதான் உங்கள் குலதெய்வம். தாய் போல தகப்பனார் போல உங்களை பாதுகாக்கும் தெய்வம் குலதெய்வம். வருடத்தில் 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். தனியாக செல்லக்கூடாது, குடும்பத்தினருடன் செல்ல வேண்டும். அன்றைய காலகட்டங்களில் கூட்டு குடும்பம் இருந்தது. அனைவரும் ஒன்றாக சேர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தனர். இன்றைய காலகட்டத்தில் அவ்வாறு கூட்டு குடும்பங்கள் குறைந்து வந்துள்ளது. குலதெய்வ வழிபாடு செய்வதும் குறைவு ஏற்பட்டுள்ளது. அதனால் தான் வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி இல்லை, பிரச்சனைகள் மேல் பிரச்சனை, தீர்வு கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடையாது. மன அழுத்தம், மன நிம்மதியின்மை, டிப்ரெஷன் வர்றதுக்கு காரணம்லாம் இதுதான். குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மூதாதையர்கள், வீட்டில் பெரியவர்கள் எது குலதெய்வம் சொல்றாங்களோ அதை கண்ணை மூடிட்டு போய் வணங்கிட்டு வரணும். அதுல ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? சைவ படையலிட்டு வழிபடக்கூடிய கடவுளாக இருந்தாலும் சரி, அசைவ படையலிட்டு வழிபடக்கூடிய கடவுளாக இருந்தாலும் சரி, அந்த முறையை அப்படியே செய்ய வேண்டும். எந்த ஒரு மாற்றமும் செய்யக்கூடாது. குலதெய்வம் எது என்றது எனக்கு தெரியவில்லை. சிலர்லாம் வெளியூர் போயிட்டு இருப்பாங்க. பூர்வீகத்தை விட்டு பலர் வெளியூர் போயிட்டாங்க, வெளி மாநிலம் போயிட்டாங்க, வெளிநாடு போயிட்டாங்க. அந்த அமைப்பு உள்ளவர்கள் வருடத்துக்கு ஒரு முறையாவது வந்து உங்களுடைய பூர்வீக இடத்தில் குலதெய்வத்திற்கு, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்துக்கு புது வஸ்திரம் கொடுத்து பூஜைகள் செய்து படையலிட்டு பொங்கல் வைத்து வழிபட வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் குலதெய்வ இடத்திலேயே இருந்து வருவது மிக மிக சிறப்பு. குலதெய்வ கோயிலுக்கு போனோம், இருந்தோம், பொங்கல் வச்சோம், முடிஞ்சிருச்சு, நாங்க வீட்டுக்கு கிளம்பி 2 மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த அமைப்புல இருக்கிறவங்க நீங்க போக வேண்டியதே கிடையாது. அனுசரணையா செய்யணும், திருப்தியா செய்யணும். காலையில போனீங்கன்னா மாலை வரைக்கும் அங்க இருக்கணும். திருப்தியா இருந்து சந்தோஷமா குலதெய்வ வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் நிச்சயம், யோகம் நிச்சயம். வாழ்க்கையில் பணவரவு அதிகரிக்கும். குழந்தை பிறக்கும். வெற்றிகள் நிச்சயம். புகழின் உச்சிக்கு செல்வீர்கள். நினைத்தது அனைத்துமே நடக்கும். கேட்டதெல்லாம் கொடுப்பா. நீங்க வேண்டிய வேண்டுதல் அனைத்துமே நடக்குங்க. உறவு முறைகள் சிறப்பாக இருக்கும். நிலையான வேலை கிடைக்கும். மன நிம்மதி கிடைக்கும். அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகள் தரும். பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் பணத்தை தேடி போக வேண்டியது கிடையாது. உறவு முறைகள் பலப்படும். வீட்டுல சந்தோஷம் இருக்கும். விரைவில் திருமணம் ஏற்படும். காதல் கைகூடும். வெற்றிகள் நிச்சயம். வாழ்க்கையில் உச்ச நிலைக்கு போவீர்கள். அனைத்து அம்சங்களையும் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்காக பெற்று தரும். இன்றைய காலகட்டத்தில் எங்க குலதெய்வமே எங்களுக்கு தெரியல, எங்களுடைய பெரியவர்களுக்கும் தெரியல அப்படின்னு சொல்றவங்க உங்களுடைய குலதெய்வத்தை சைவர்களா இருந்தால் சிவபெருமானையும், வைஷ்ணவர்களாக இருந்தால் பெருமாளையும் வழிபடுவது உத்தமம். அல்லது தமிழ் முறையில் இருந்தால் முருகப்பெருமானை வழிபடுவதும் உத்தமம். இந்த குலதெய்வ வழிபாடை விட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம்னு சொல்லக்கூடியது வேண்டிட்டு இருப்பீங்க. ஒருத்தருக்கு விநாயகர் பிடிக்கும், ஒருத்தருக்கு பெருமாள் பிடிக்கும், ஒருத்தருக்கு முருகர் பிடிக்கும், ஒருத்தருக்கு சிவபெருமானை பிடிக்கும், ஒருத்தருக்கு அம்பாளை பிடிக்கும். இது போல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இஷ்ட தெய்வம்ன்றது இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு தவறு கிடையாது. முதன்மையா நீங்க வணங்கக்கூடிய கடவுள் குலதெய்வம், அடுத்து உங்க இஷ்ட தெய்வம், அடுத்து அனுஷ்டான தெய்வம், நீங்கள் வீட்டில் வைத்து வழிபடக்கூடிய கடவுள். ஆனால் முதலில் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. புரியுதுங்களா? இதை விட்டுட்டு நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு என்ன பரிகாரம் பண்ணாலும் சரி, குலதெய்வ வழிபாடு செய்யாமல் எங்களுடைய ஜாதகத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த தோஷமும் கிடையாது, நல்ல தசாபதிகள் போயிட்டு இருக்கு, எல்லாமே நல்லாதான் இருக்கு, ஜாதகத்தில் எந்த பிரச்சனைகளும் தோஷமும் எதுவுமே கிடையாது, அனைத்துமே நன்மையாக இருக்கிறது. ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னா நீங்க உங்க குலதெய்வத்தின் கோபத்தில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். குலதெய்வத்தின் அனுகிரகம் முதல்ல பெறணும். நீங்க போயிட்டு குலதெய்வ வழிபாடு செய்து வாருங்கள். உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் குலதெய்வமே செய்து தரும். குலதெய்வம் அப்படின்னு சொன்னா நீங்க இப்போ போய் வணங்குறது கிடையாது. உங்களுடைய மூதாதையர்களுக்கு மூதாதையர்கள் எத்தனை வருட காலமாகவோ உங்கள் குலத்தில் பிறந்தவர்கள் வாழையடி வாழையாக குலதெய்வத்தை வணங்கி வந்திருப்பார்கள். அந்த முறைகளில் எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்கள் செய்யாதீர்கள். உங்கள் குலதெய்வ வழிபாடு முறைகளை அவ்வாறே செய்து உங்களுடைய வீடுகளில் குலதெய்வத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வந்தீர்கள் என்றால் உங்கள் வீட்டில் குலதெய்வம் தங்குங்க. உங்க வீட்டிலேயே குலதெய்வம் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் குலதெய்வத்தின் அனுக்கிரகம் பெற்று அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆன்மீக ஜோதிடர் குரு சந்திரா கார்த்திக். நமஸ்காரம்.